அமைதி மற்றும் மகிழ்ச்சிக்காக ஏஜேகே கோவை பைக்கர்ஸ் கிளப் சார்பாக கிறிஸ்துமஸ் பைக் பேரணி கிறிஸ்துமஸ் விழாவை வரவேற்கும் விதமாக கோவையில் ஏஜேகே கலை அறிவியல் கல்லூரி பைக்கர்ஸ் கிளப் நடத்திய கிறிஸ்துமஸ் தாத்தா பைக் பேரணி அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது இயேசு கிறிஸ்து பிறந்த டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி கிறிஸ்துமஸ் விழாவாக உலகெங்கிலும் விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது கிறிஸ்துமஸ் விழாவிற்கு இன்னும் சில தினங்களை உள்ள நிலையில் ஆங்காங்கே பண்டிகைக்கு முன்னதாகவே கிறிஸ்துமஸ் தாத்தாவின் பவனி நிகழ்ச்சி நடைபெறுவது வழக்கம் இந்நிலையில் கோவை நவக்கரையில் அமைந்துள்ள ஏஜேகே கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் பைக்கர்ஸ் கிளப் சார்பாக கிறிஸ்துமஸ் பைக் பேரணி கோவை ரேஸ் கோர்ஸ் பகுதியில் நடைபெற்றது ஏஜேகே கலை அறிவியல் கல்லூரியின் செயலர் முனைவர் அஜித் குமார் லால் மோகன்

பைக் ரேலி பை ஷோயிங் சாண்டா கிளாஸ் டு பீப்புள் ஒருவேளை நீங்கள் ஏன் சாண்டா கிளாஸ் எடுத்துகிட்டு வந்துருக்கலாம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னு சொல்லி நினைக்கலாம் த மெசேஜ் ஃபார் கிறிஸ்தேஸ் லைக் லவ் பீஸ்